T N P S C எக்ஸாமுக்கான annual planar எல்லோரும் வந்துருச்சு, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக ஒன் இயர் தாங்க இருக்குது. ஒன் இயர் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம்னா நம்ம கம்பல்சரி பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எடுத்துடலாம். தயவு செஞ்சு எனக்காகவாச்சும் நீங்கள் டெய்லி நோட்ஸு நோட்ஸ் கொடுக்குறேனே நோட்ஸை டவுன்லோட் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் டே டெஸ்ட் வரும்போது டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்காக பண்ணலைனாலும் எனக்காகவாச்சும் எங்களுக்காகவாச்சும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்காக நீங்கள் பண்ண நினைங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நம்ம இப்போ இருந்து ட்ரை பண்ணோம்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவோம், நம்ம நல்ல ஒரு அதிகாரியாக ஆயிடலாம்னு சொல்லி உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்காக ஓடிட்டுக்கிறோம் அப்படின்னு நினச்சி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் கொடுக்குற டெஸ்ட்டு கொடுக்குறத அட்டன் பண்ணுங்கள். ஒன் டே உங்களுக்கு முடிக்க முடியலைன்னா நெக்ஸ்ட் டே டெஸ்ட்டு மார்னிங் கொடுத்தோமா ஈவினிங் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். மா எந்த டே இன்றைக்கி இன்றைக்கி நோட்ஸ் கொடுத்தோமா இன்றைக்கிலேருந்து நெக்ஸ்ட் டே நை நைட்டு வரைக்கும் ஃபுல்லுமே நோட்ஸ் எல்லாம் வச்சு படிக்கிறனாலும் படிங்க. நைட்டு கூட டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டாபிக் முடிச்சோடனே டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி டே எயிட்டுக்கு என்னென்ன டாப்பிக்குன்னு சொல்லி பார்த்தால ப்ளஸ் அந்த டாப்பிக்கான நோட்ஸ் கீழே கொடுக்குறோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு டாப்பிக்காக சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன் மொத்தம் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு வீடியோ தெளிவாக பாருங்கள். ப்ளஸ் அதுலேருந்து ஃபுல் டாபிக் நீங்கள் அனலைஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் டே வந்து சிம்பிளிஃபிகேஷனோட ப்ரீவியஸ் கொஸ்டின் நெக்ஸ்ட் டே கொடுப்பேன். இந்த டே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா simplification part one part two பார்த்தீங்களா, அதுவே தெளிவாக ஒன் டைம் பாருங்கள். ப்ளஸ் அதுலேருந்து நோ இல்லை பார்க்கனாலும் பாருங்கள். நீங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்கும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்களே ரெஃபரன்ஸ், அதை கூட ஒன் டைம் பாருங்கள். ப்ளஸ் ஃபார்முலா பாருங்கள். அதில் என்னென்ன கேர்லெஸ் மிஸ்டேக், நீங்கள் என்ன பொறுத்தவரை நீங்கள் நிறைய சம் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் பண்ணுற கேர்லெஸ் மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ட் பண்ண முடியுங்க. ஏன்னா இதே மாடல் கொஷின் வந்துச்சுன்னா கூட நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் நிறையா பண்ணுவோம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு சமயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தமிழ்லேருந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதுக்கான பிடிஎஃப் கீழே அட்டாச் பண்ணிப்போ டவுன்லோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Revision டாப்பிக்காக நம்ம ஆட் பண்ணிடலாம். குப்தர்கள், சிந்து சமவெளி, ப்ளஸ் வந்து மராத்தியர்கள், டெல்லி சுல்தான், இந்த நாலு டாபிக் ஆல்ரெடி நம்ம டெஸ்ட்டு படித்தாச்சுங்க. அந்த நாலு டாப்பிக்கு Revision பண்ணணுமேங்க. அதனால் இந்த நாலு டாப்பிக்கை மறுபடியும் ஆட் பண்ணுற ஒன் டைம் Revision பண்ணுங்கள். டே எயிட்டு வரும்போது ஒரு நாலு டாபிக் ஆல்ரெடி படித்த ஜிகே டாப்பிக்கை தொடர்ந்து Revision பண்ணும்போது அந்த டாபிக் நம்மளுக்கு மறக்காது. நான் உங்களுக்கு சண்டே கொடுத்தேன், நீங்கள் Revision பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் ஓகே, நானும் அப்பப்போ ஆட் பண்ணி எல்லாத்தையும் கவர் பண்ணி கொண்டு வர மாதிரி கொண்டு வரணும். அது என்னோடய பிளானர். ப்ளஸ் அப்படி கொண்டு வந்தால் தான் நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் மறக்கவும் மாட்டீங்க. ஒரு டாபிக் வந்து நீங்கள் படித்ததுலேருந்து செவன் டேஸ் தான் ஃபஸ்ட்டு உங்களோட பிரெயினில் மேக்ஸிமம் இருக்குங்க. மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணோம்னா நம்மளுக்கு அப்பப்போ ரிப்பீட் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். அந்த டாபிக் ஈஸியாக எப்போ கேட்டாலும் நம்மளால் சொல்கிற மாதிரி வந்துருங்க. அதனால் நான் அப்பப்போ நானே ஆட் பண்ணி கொண்டு வந்துருவோம், ஓகேங்களா. இப்போ இந்த நாலு டாப்பிக்கை தொடர்ந்து Revision பண்ணுங்கள். தென்னிந்தியா வரலாறு ஆட் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஃபஸ்ட்டே உங்களுக்கு அஞ்சு டாபிக் ஆட் பண்ணி கொடுத்தா நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க. அதனால் நாலு டாபிக் மட்டும் ஆட் பண்ணேன். சிந்து சமவெளி, குப்தர்கள், ப்ளஸ் டெல்லி சுல்தான், மராத்தியர்கள், இந்த நாலு டாபிக் மட்டும்தாங்க ஜிகே. தயவு செஞ்சு நாலு டாபிக் Revision பண்ணுங்கள். நிறையா கொடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு போப்போம் இன்னும் குரூப் நம்ம நிறையா டாபிக் ஜிகே டாபிக் இருக்குது. அதனால் அப்பப்போ நான் ஆட் பண்ணுவேன். Revision டாப்பிக்கெல்லாம் ஒரு நாலு அஞ்சு டாபிக் ஆட் பண்ணாதான் என்னால் கவர் பண்ணி கொடுக்க முடியும், ஓகேங்களா. டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி டேஸ்னால் ஓவராலாக நம்ம டூ நம்மளுக்கு டேஸில் வந்து டூ ஃபிஃப்டி டேஸில் முடிச்சு கொடுத்துருவோம். இப்போ வந்து டே ஒனுக்கு நம்ம டெஸ்ட்டு கொடுத்தா நெக்ஸ்ட்டு வந்து டே ஒனுக்கான டெஸ்ட்டு தான் வருதுங்க. டே ஒன் டே டூ நம்ம அப்படி போடுறதுல day one test notes, day one test, அடுத்து day two notes, day two test அப்படி போடும்போது உங்களுக்கு எந்த டே நோட்ஸு எந்த டே டெஸ்ட்டுங்கிறது தெளிவாக தெரியுங்க. அதனால் அந்த பிளானர் மாதிரி நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன். டெய்லி தயவு செஞ்சு உங்களுக்கு இது மாதிரி அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு நிறைய அப்டேட் கிடைக்குங்க. ப்ளஸ் எப்படி அப்ரோச் பண்ணலாம் ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கான நோட்ஸ் கீழே கொடுக்குற டவுன்லோட் பண்ணிங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீரீஸை நம்ம கன்டினியூ பண்ணுவோம். நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோர் நம்ம அச்சீவ் பண்ணுவோம். அதுதான் நம்மளோட எய்மாக இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க.